புதுச்சேரியில் உலக திருக்குறள் மையம், கவிதை வானில் கவிமன்றம், உலக தமிழர்கள் இணைய வழி பேரவை துபாய், ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி ஆகியோர் இணைந்து நடத்திய உலக திருக்குறள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் நடைபெற்றது. நவம்பர் எட்டு மற்றும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகிய இரு தேதிகளில் வேல்ராம்பட்டு வைஸ்மன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஓவியர் திருமலை கல்பனா அவர்களின் மகள் திவ்ய பாரதி அவர்கள் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உட்பட்டவையில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை முழுவதும் மனப்பாடமாக ஒப்புவித்ததால் திருக்குறள் செம்மல் உயரிய விருதினை விஜிபி குழும தலைவர் விஜி சந்தோஷம் அவர்கள் தனது பொற்கரங்களால் மாணவி திவ்யா பாரதிக்கு விருதும் கேடயம் வழங்கி சிறப்பித்தார். மாணவி திவ்யா பாரதி குறித்து ஒரு சிறப்பு பார்வை. அங்கன்வாடி ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி அவர்கள் அளித்த வாய்ப்பினால் கம்பன் கலையரங்கத்தில் கடந்த பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் இரண்டரை வயதில் முதன் முதலாக மேடையேறி பதினைந்து திருக்குறள்களை ஒப்பித்தார் மாணவி திவ்ய பாரதி. யூகேஜி படிக்கும் பொழுது முத்தரையர் பள்ளியில் நடைபெற்ற திருக்குறள் போட்டியில் பத்து நிமிடத்தில் எண்பது திருக்குறள்கள் ஒப்புவித்து முதல் பரிசு பெற்றார். தொடர்ந்து புனித பேட்ரிக் பள்ளியில் ஒன்று முதல் நான்காம் வகுப்பு வரை படித்த பொழுது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்ற குழந்தைகள் தினம் மற்றும் மாணவர்கள் தினம் என ஆறு திருக்குறள் போட்டிகளில் முதல் பரிசையே பெற்றார். நான்காம் வகுப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு படிக்கும் பொழுது கிராண்ட் டேலண்ட் ஹண்ட் நடத்திய திருக்குறள் போட்டியிலும் முதல் பரிசு பெற்றார். தொடர்ந்து வைஸ்மேன் பள்ளியில் இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு உலக திருக்குறள் மையம் ஆண்டுதோறும் நடத்தி வந்த திருக்குறள் போட்டியில் யூகேஜி படிக்கும் பொழுது இருநூத்தி ஐம்பது திருக்குறள்கள் ஒப்புவித்து தொடங்கி ஒன்றாம் வகுப்பில் நானூத்தி ஐம்பது குறட்பாக்கள், இரண்டாம் வகுப்பில் ஐநூறு குறட்பாக்கள், மூன்றாம் வகுப்பில் அறுநூறு குறட்பாக்கள், நான்காம் வகுப்பில் எட்நூறு குறட்பாக்கள் என ஐந்து முறை இதே வைஸ்மேன் பள்ளி உலக திருக்குறள் மையத்தில் திருக்குறள் சாதனையாளர் விருது பெற்றுள்ளார். குழந்தை பருவத்தில் இவரது திருக்குறளை ஒப்புவிக்கும் திறமையை வெளிப்படுத்த செகா ஆர்ட் கேலரியை நடத்தி வந்த திரு வளையாபதி அவர்கள் அங்கு நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளில் திருக்குறள் ஒப்புவிக்க வாய்ப்பை பெற்றுத்தந்தார். புதுவை முன்னாள் கம்பன் கழக தலைவர் அமரர் திரு கோவிந்தசாமி ஐயா அவர்களும் இவளை திருக்குறள் சொல்ல சொல்லி பல முறை ஆசிர்வதித்துள்ளார். மற்றும் புதுவை முன்னாள் துணைநிலை ஆளுநர் டாக்டர் கிரண்பேடி அவர்களும் தான் பங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இவளை குத்துவிளக்கு ஏற்ற வைத்து பாராட்டினார். கொரோனா பரவல் காலத்தில் வீட்டிலேயே அடைந்து கிடந்த சூழலை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று அவளது பெற்றோரின் அறிவுறுத்தலால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் மனப்பாடம் செய்து முடித்தார். மேலும் பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, சிலம்பம் ஆகியவற்றிலும் பல பரிசுகள் பெற்றுள்ளார். மாணவி திவ்ய பாரதிக்கு மக்கள் மொழி மீடியா சார்பில் வாழ்த்துக்கள்.